காரணம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்ததுக்கு. அண்ட் ஜிவியோட ஹண்ட்ரட் ஃபிலிம். ஸோ ஒரு சாலிட் டீம், ஒரு சாலிட் ஃபிலிம், சாலிட் கண்டென்ட்டோட நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்து, ஸோ நான் தான் சொல்ல, சில படங்கள் மோஸ்ட் ஆஃப் the films ஒரு ஹீரோவாக நம்ம பண்ணும்போது ஒரு ஹீரோ அந்த கேரக்டர் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான கதைகள் தான் நம்ம பண்ணுவோம். அப்படி தான் வரும், அப்படி தான் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் இந்த படம் நான் பெரிய ஆள் இல்லை, இங்கே இருக்கவங்க பெரிய ஆள்ன்றது இல்லை, இந்த மண்ணும் மக்களும் ரொம்ப ரொம்ப உயர்வானவங்க. அவங்களுக்குள்ள ஒரு போராட்ட குணம் இருக்குது, அதை காட்டுறதுக்கான படம் தான். ஸோ அவங்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்துகிற விதமாக இங்கே இருக்கிற பேரண்ட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போராட்டம் பற்றி இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது நீங்கள் உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை பசங்களை கூட்டிகிட்டு போய் இந்த படம் காமிங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்கள் எப்படிலாம் இருந்திருக்காங்கன்றது இந்த படத்தில் தெரியும். இதுக்கு மேலே நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் மறுமுறை நன்றி. இங்கே இவ்வளோ பேர் இப்போ வந்ததுக்காக ரொம்ப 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 நன்றி. ஆக்சுவலாக இன்னைக்கு நைட்டே நாங்கள் கிளம்புறோம். நான் திருச்சியில் இன்னும் நான் ஏற்கனவே போன இடத்துக்குலாம் நான் போகணும்னு நினச்சேன், ஆனால் போக முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது எல்லா இடத்தையும் திரும்ப பார்க்கணும். Thank you, thank you, love you all, love you all, எல்லாருக்கும் லவ் you, thank you.
love யூனா, லவ் யூனா. சில கேள்விகள் மட்டும் கேட்கலாம்.
இங்கே வாங்க, எப்படி வாங்க, ஏன் ஆ எப்படி வந்து நில்லுங்க. Hi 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 hi,
அண்ணே, அந்த
thank you, thank you, thank you.
அந்த ரிலீஸ்னாலே அந்த எக்ஸாம்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷர் வரும்.
இங்கே வாங்க. ம்
நாளான்னைக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் இருக்குது, பராசக்தின்ற எக்ஸாம். எவ்வளோ ப்ரெஷராக இருக்குது, எவ்வளோ பதட்டமாக இருக்குது, அந்த டென்ஷன் எல்லாமே இருக்குமா எல்லா படமும் ரிலீஸ் ஆகும்போது? அதே மாதிரி தான் பராசக்திக்கு இருக்கா?
இல்லை, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும். ஏன்னா ஒரு சில படங்களில் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணியிருப்போம், அது எப்படி ரீச் ஆக போகுதுன்னு. இப்போ வந்து மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்றது மட்டும்தான். நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு பண்ணியிருக்கோம். பட் எப்போவுமே நான் ஒன்று மட்டும் பிலீவ் பண்ணுவேன், நம்மளோட இன்டென்ட்டும் கண்டென்ட்டும் நல்லா இருந்தால் படம் நல்லா இருக்கும் அப்படின்றது, எல்லாமே நல்லா இருக்குன்றதான் என்னுடைய பிலீஃப். ஸோ அப்படி தான் பண்ணியிருக்கோம் இந்த படம். ஸோ அதனால் இப்போ அவங்கெல்லாம் பார்த்துட்டு இதில் எதெல்லாம் நம்ம ரசித்து எதெல்லாம் அவங்க ரசிக்க போகிறாங்க, இது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும்னு நம்புகிறேன் நான். இந்த படம் எல்லாருக்கும் அப்படி ஃபீல் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். ஸோ அவங்க ரியாக்ஷனுக்கு தான் வெயிட்டிங்.
செழியன் நீங்கள் கேட்கும்போது ஒரு மாதிரி இருந்திருக்கும், படிக்கும்போது ஒரு மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் இப்போ லாஸ்ட்டாக டப்பிங், ஃபைனல் அவுட் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் கொஞ்சம். செழியன் எவ்வளோ ஃபயராக இருக்கார்
செழியன்றது வந்து அது சினிமாவில் இருக்கிற ஒரு தனி கேரக்டர், அப்படி சிலர் இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. செழியன் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வு வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தான். இங்கே இருக்கிற எல்லாருமே செழியன் தான், இந்த படத்தோட கேரக்டர் தான். அதான் சொல்கிறேன், அதை பார்க்கும்போது அந்த உணர்வு வரும் டெஃபினட்டாக.
வீட்டில் எப்போயாவது செழியன் வந்து வந்து போவாரா?
வீட்டில் செழியன் வந்து வந்து போவாரான்னா இல்லை, இதில் கொஞ்சம் ஃபோர்ஸான ஒரு ஆள். நம்ம வீட்டில் அப்படி கிடையாது. நீங்களே தான் சொன்னீங்களே, நம்ம ரொம்ப சாஃப்டாக அழகா அப்படியே பேசாமல் இருந்துட்டு போகிறது. செழியன் அளவுக்கு பயங்கர ஃபோர்ஸான ஆள்.
இந்த நான் ஆரம்பத்திலே ஒன்று சொல்லியிருந்தேன், அந்த இக்னோர் நெகட்டிவிட்டி. இந்த நெகட்டிவிட்டியே பாவப்படுற மாதிரி கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க சூப்பராக. அந்த நெகட்டிவிட்டின்றதை நெகட்டிவிட்டியை எப்படி இக்னோர் பண்ணுறது ஒரு சில டிப்ஸ் சொல்லலாமா? இப்போ இந்த சோசியல் மீடியாலாம் வந்த பிறகு டிஜிட்டல்லாம் நிறைய எவால்வ் ஆகணும்னா
நெகட்டிவிட்டி எப்படி இக்னோர் பண்றதுன்னு கேட்கணும். அப்படியே இக்னோர் பண்ண வேண்டியதுதான். அது தனியாக அதுக்கு நம்ம கிளாஸ்ல அதை பற்றி ரொம்ப சி எப்பவுமே நெகட்டிவான விஷயங்கள் தான் ஆஹ், டக்குன்னு எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும். அது இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்து அதில் ஒரு செக்டர், மொத்த சோஷியல் மீடியாவே நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ கனெக்ஷன்ஸ் நடக்குது. பட் நெகட்டிவ் தான் டக்குன்னு இதாகும். பட் ஆனால் பேஸுன்னு ஒன்று இருக்குல்ல, பாசிட்டிவிட்டி ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும் ஒரு மரம் மாதிரி. ஆனால் அதுதான் லைஃப் டைமுக்கு நிற்கும்னு நான் நம்புவேன். அதனால அதை அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கறது.
சூப்பர்ண்ணா. இது வந்து ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட். சிவாஜி படத்தில் நம்ம தலைவர் சொல்லியிருப்பார், பராசக்தி ஹீரோடா அப்படின்னு. ஸோ இப்போ நீங்களும் பராசக்தி ஹீரோ, அதை திருச்சி மண்ணில் அந்த டயலாக் உங்கள் ஸ்டைலில் சொன்னீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
நான் தான் சொன்னேன், பராசக்தி ஹீரோ எப்பவுமே நடிகர் திலகம் அவர்கள் தான். இது அவருடைய பிளஸிங் தான். ஸோ அந்த டயலாக் ஓகே நான் சொல்கிறேன், அது தலைவரோட டயலாக் ரொம்ப ஃபேவரட். அது பராசக்தி ஹீரோடா.
சூப்பர்ண்ணா.
அடுத்த லைனே சொல்லிடுறேன், பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஆ சூப்பர்ண்ணா. Thank you, thank you so much. Once inspiration, always inspiration தான். நீங்கள் ஏவியில் கூட சொல்லியிருந்தீங்க ஓடிட்டே இருப்பீங்கன்னு. ஓடிட்டே இருங்க. தண்ணி பாட்டில் மாதிரி அன்பை எடுத்துட்டு உங்க கூடவே வருவோம். உங்களை இன்னும் வேகமாக ஓட வைப்போம்.
எல்லாரும் சேர்ந்து ஓடுவோம், சேர்ந்து ஜெயிப்போம், அவ்வளோதான். We'll win big. Thank you, love you all. எல்லாருக்கும் happy new year, happy Pongal. உங்களுக்கு என்ன கவலைகள் இருந்தாலும் ஒண்ணுமே யோசிக்காதீங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். Thank you.
Thank you, thank you so much. Love யூண்ணா. Thank you, thank you. சின்ன ஃபோட்டோ ஒன்று, photo session மட்டும். I would like to call Sreeleela, Ravi Mohan sir and Atharva on stage.
Thank you, thank you so much. So இப்போ இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தியை எஸ்கேனா, ஸ்ரீலீலா ma'am, Atharva bro and Ravi மோகன் சார் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ மக்கள் எல்லாருமே நாளைக்கு பன்னெண்டு மணில இருந்து இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தியை நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நான் போலாமாண்ணா? Yes, thank you, thank you.